வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரசாந்த், தீபாவளிக்கு இன்றும் ஒரு நாள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழலில் அங்கு கோவையின் கடைவீதிகளில் இறுதிக்கட்ட விற்பனை எப்படி நடப்பதாக வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள்? பொதுமக்கள் பட்டாசுகள் மற்றும் புத்தாடைகளை வாங்கும் பொதுமக்களினுடைய ஆர்வம் எப்படி இருக்கிறது?
கனகதாரா, கோவையை பொறுத்தளவிற்கு தொழில்நகரமாக இருக்கக்கூடிய நிலையில் இங்கிருந்து தென் மாவட்ட மக்கள் பலரும் பணிபுரிந்து இன்று இறுதிக்கட்ட இந்த விற்பனையில் கலந்து கொண்டு இங்கே பலரும் தங்களுக்கு தேவையான துணி வகைகள், பட்டாசுகள், இனிப்புகள்லாம் வாங்கிட்டு சொந்த ஊருக்கு திரும்பக்கூடிய நிலை ஒன்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாளை ஒரு நாள் மட்டுமே தீபாவளிக்கு இருப்பதன் காரணமாக நாளை மறுநாள் தீபாவளியை ஒட்டி இன்றே அந்த பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு சொந்த ஊருக்கு பயணிக்கக்கூடிய தயாராக இருக்கிறாங்க. அதனால் இன்று வார இறுதி நாள் என்பதன் காரணமாகவும் பலருக்கும் நான் இன்றிலிருந்தே விடுமுறை என்பது இருக்கிறது. எனவே இன்று துணி கோவையில் இருக்கக்கூடிய ஒப்பணக்கார வீதி, கிராஸ்கட் சாலை, நூறடி உள்ளிட்ட கடை தெருகளில் பெரிய அளவில் கூட்டம் என்பது கடைகளில் அதிகமாக இருக்கிறது. பாதுகாப்பு பணியில் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட போலீசாரும் ஒவ்வொரு வீதிகளிலையும் கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து தீவிர கண்காணிப்பு ஈடுபட்டிருக்கிறாங்க. மறுபக்கம் இது போன்ற கடைகளில் பொதுமக்கள் ஏதாவது மர்ம நபர்கள் இருக்கிறாங்களா என்று உஷார்படுத்துவதற்காக ஒவ்வொரு முறையும் ஒலிபெருக்கி மூலமாகவும் காவல்துறை சொல்லி வராங்க. இது போல ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒவ்வொரு துணி கடைகளாக இருக்கலாம், அதே போல் இனிப்பு கடைகள், பட்டாசு கடைகள், பல்வேறு கடைகளில் ஆஃபர்களையும் அதிகமாக வழங்கி பொதுமக்களை கவரும் விதத்தில் விற்பனையும் என்பது ஒவ்வொரு கடைகளிலும் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் தான் நாம் இருக்கக்கூடிய கோவை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பட்டாசு கடையில் இருக்கிறோம். இந்த பட்டாசு கடையில் பார்த்தீங்கன்னா இறுதிக்கட்ட விற்பனை என்பது அமோகமாக இருக்கிறது. நாளை ஒரு நாள் இருந்தாலும் கூட இன்றே அந்த பட்டாசுகள்லாம் வாங்கக்கூடிய நிலைக்கு பொதுமக்கள் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக தொடர்ச்சியாக பல்வேறு ரகங்களை அவங்க அறிமுகப்படுத்தி இந்த விற்பனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. தற்போது இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பலரும் அவங்களுக்கு தேவையான பட்டாசுகளை வாங்கக்கூடிய பட்டாசுகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களை ஈடுபட்டிருக்கிறாங்க. தற்போது இங்கே இருக்கக்கூடிய பப்ளிக்கிட்ட கேட்கலாம், எந்த அளவிற்கு அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக இருக்குன்னு கேட்கலாம். சார் வணக்கம். தற்போது குழந்தையோடு வந்திருக்கீங்க. இந்த ஆண்டு பட்டாசு வாங்க எப்படி விற்பனையெல்லாம் வியாபாரம்லாம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எல்லா இடத்துலையும் எம்ஆர்பி எல்லா இடத்துலையும் எம்ஆர்பின்னு சொல்லியிருந்தாங்க.
விற்பனை எந்த அளவுக்கு இருக்குங்க?
இங்கே எடை கணக்கில் கொடுக்குறதாக வந்து நாங்கள் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் பார்த்துருந்தோம். ஸோ பட்டாசுமே கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. எல்லா கடையிலையுமே க்ரௌடு அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு. ரேட் வைஸும் எல்லாமே கொஞ்சம் நமக்கு பேக்கபுளாக இருக்குங்க.
இப்போ குழந்தைங்களுக்கு தேவையான பட்டாசு ரகங்கள்லாம் கிடைச்சிருக்குதா? ஓரளவுக்கு விற்பனை, அதாவது விலை எந்த அளவுக்கு இருக்குங்க?
எல்லாமே இருக்குங்க. ஆல்ரெடி 2 ட்ரே வாங்கியிருக்கோம். இது 3வது ட்ரே வாங்கிட்டு இருக்கோம். விலை வந்து மற்ற கடையை கம்பேரிசன் பண்ணும்போது இந்த கடையில் வந்து எல்லாமே ஓகேவாக இருக்குது. குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆக்சுவலி இப்போ இடையில வந்து வாங்கிட்டு போனோம். இப்போ மறுபடியும் தீபாவளிக்காக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
சார் வணக்கம். இப்போ இந்த ஆண்டு விற்பனை எந்த அளவுக்கு இருக்குது சார்? குறிப்பாக கடைகளில் பட்டாசு விற்பனைக்கு நீங்கள் பல்வேறு சலுகைகள்லாம் கொடுத்துட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட விற்பனை எந்த அளவுக்கு இருக்குங்க?
வாழ்க வளமுடன்.
நாங்கள் வந்து பட்டாசு வந்து போன வருஷம் போட்டுருந்தோம். அதை பார்த்துட்டு இந்த வருஷமும் அதே மாதிரி கொடுக்கணும், மக்களுக்கு நல்ல தரமான பட்டாசு கொடுக்கணும் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. போன வருஷம் செஞ்சதில் நாங்கள் வந்து ஒரு இது தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, மக்கள் இதை ரொம்ப விரும்புகிறாங்க அப்படின்னு அதையே நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இந்த வருஷம் அதை ஆரம்பத்துலேருந்தே ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி செய்யணும்னு மக்களுக்கு செஞ்சோம். அது எல்லோரும் மக்கள் விரும்புகிறாங்க. நாங்கள் கோயம்புத்தூர் மக்களுக்கு இருக்கிறதுல எல்லாத்த விட கம்மியாக கொடுக்கணும். இது வந்து சென்னையில் தான் அந்த மாதிரி இருந்துச்சு, 499 ரூபா இருக்குன்னு. அதை நாங்கள் கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்திருக்கோம். அது நல்லபடியாக போயிட்டுருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்க. நாங்கள் தரமான குவாலிட்டியான பட்டாசு கொடுக்குறோம். அது எங்களுடைய எண்ணம், நோக்கம், அது எங்கள் லட்சியமாக வச்சுருக்கோம். தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்தா மறுபடியும் இதையே கண்டினியூ பண்ண விரும்புகிறோம்.
கோயம்புத்தூர்ல மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்குது, பல்வேறு இடங்கள்ல கூட்ட நெரிசலும் அதிகமாக இருக்குது, போக்குவரத்து ரொம்ப சிரம, டிராஃபிக்கும் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி மக்களுடைய கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது இந்த ஆண்டு?
அதுக்கு தான் நாங்கள் மண்டபத்தில் அவங்களுக்கு பார்க்கிங்கு, பட்டாசுக்கு வர்றவங்களுக்கு நனையாமல் இருக்கிறதுக்கு பார்க்கிங்கு அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். உள்ளுக்குள்ளே எந்த விதமான இது அசம்பாவிதம் நடந்துடாத அளவுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு ஃப்ரீயாக நடந்து போகிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் எல்லா இடத்துக்கும் லைட் செட்டிங்கு, ஃபேனு எல்லாம், பாத்ரூமு, கார் பார்க்கிங் எல்லா வசதியும் முதல்ல ஏற்பாடு பண்ணி தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதனால் எங்களுக்கு வந்து இந்த தொழில் மேலே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. வாழ்க வளமுடன்.
கனகதுரா, அது இவர் சொன்னது போல் மட்டும் இல்லாமல் இது போன்ற பல்வேறு கடைகளில் துணி கடையாக இருக்கலாம், நகை கடைகளாக இருக்கலாம், இனிப்பு கடைகளாக இருக்கலாம், பட்டாசு கடைகளாக இருக்கலாம், பல்வேறு கடைகளில் தகுந்த பாதுகாப்பு வழிகாட்டு நெறிமுறைகளோடு அரசு காவல்துறை சொன்னது போல் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளும் பாதுகாப்பு நடைமுறைகளும் கடைபிடித்து விற்பனை என்பது செஞ்சு வராங்க. கோவையில் பல நகரங்கள், அது குறிப்பாக சிங்காநல்லூர் பேருந்து நிலையமாக இருக்கலாம், அதே போல் வெளியூர் செல்லக்கூடிய உக்கடம் பேருந்து நிலையம், பல்வேறு பேருந்து நிலையங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் விதமாக அங்கேயும் பாதுகாப்பு பணியில் காவல்துறை ஒரு பக்கம் ஈடுபட்டிருக்கிறாங்க. போதிய பேருந்துகளும் கிட்டத்தட்ட சிறப்பு பேருந்துகளும் தென் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இன்று ஒரு நாளை ஒரு நாள் மட்டும் தீபாவளி இருப்பதன் காரணமாக ஒவ்வொருவரும் தங்களது இந்த கோவையிலிருந்து தொழில் செஞ்சு வரவங்க பலரும் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு சொந்த ஊருக்கு பயணிக்கக்கூடிய நிலையம் என்பது பாதுகாப்பாக செல்லக்கூடிய நிலையம் இருக்கிறது. கனகதுரா.
கோவையில் தீபாவளியை முன்னிட்டு நடைபெற்று வரும் இறுதிக்கட்ட விற்பனை குறித்த விரிவான விவரங்களை களத்திலிருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி பிரசாந்த்.
ஆன்லைனில் போய்ட்டு ஏமாறாமல் நேரில் வந்து வாங்குங்க. உங்களை நாங்கள் ஊக்குவிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு எல்லாம் வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிவி 32 இன்ச் டிவி கொடுக்குறோம். சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பைசைக்கிள் வந்து ஒரு 12,000 வேல்யூ உள்ள பைக் சைக்கிள் ஒன்று கொடுக்குறோம். வெட் கிரைண்டர் ஒன்று. 10 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பரிசு வந்து கெட்டில் கொடுக்குறோங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே நேரில் வந்து வாங்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். தயவு செய்து யாரும் ஆன்லைனில் போய் ஏமாறாமல் நேரில் வந்து கடையில் விசிட் பண்ணி வாங்குங்க.
இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம்.